Welcome to Sudha's Kitchen. இன்றைக்கி ரசப்பொடி எப்படி செய்யலான்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசப்பொடி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்துக்கலாம். இதை நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். பச்சை வாடை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, இல்லைன்னா பொடியில் சீக்கிரமாக ஒண்டு பிடிச்சிரும். ஓரளவுக்கு இந்த ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் துவரம்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கால் கப் அளவுக்கு அதே கப்பில் நம்ம மிளகு எடுத்துக்கலாம். மிளகு லைட்டாக சூடாக்கி வந்தால் போதும். இப்படி தொட்டு பார்க்கும்போது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும், எடுத்துடலாம். இப்போ இந்த சூடு இருக்கும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கால் கப் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். ஜீரகத்தை அதிகமாக நம்ம வறுக்கக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இந்தளவுக்கு சூடு இருந்தால் போதும், இதையும் நம்ம எடுத்துடலாம். அடுத்ததாக கால் கப் அளவுக்கு மிளகாயை நான் ஒடிச்சு சேர்த்துருக்கேன். ஒடிச்சு சின்ன சின்னதாக பொடி பண்ணி அதே கப்பில் கால் கப் அளவுக்கு மிளகாயை சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் வேணும்னா நம்ம தாளிக்கும் போது இன்னும் சேர்ப்போம் இல்லையா, அதுவே போதும் காரம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்படி நசுக்கி பார்த்தோம்னா உடையிற அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதையும் இதில் சேர்த்திடலாம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைக்கும்போது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். 4 பேர்த்துக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த இதில் நம்ம போட்டால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் ரசப்பொடி. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.